வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் ஒட்டுமொத்த மகான்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன். சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள். நம் நாட்டின் பண்பாட்டின்படி பெண்கள் இயற்கையிலேயே தியாகிகள் என்று சுவாமிஜி நமக்கு இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள். பெண்ணினத்தின் பெருமைதனை உணர்ந்தே உள்ளேன். பேருலகில் வாழுகின்ற மக்களெல்லாம் பெண்ணினத்தின் அன்பளிப்பை எனில் வேறு என்ன பெருமை இதைவிட எடுத்துச் சொல்ல. பெண்ணினத்தின் இயல்பு பெற்ற மக்கள் தம்மை பிறர் வழக்கு சம்மதியார் மனமுவார். பெண்ணினத்தின் விடுதலைக்கு இந்த தியாகம் பேருலக அமைதிக்கும் அவசியமாம் என்று சொல்றாங்க ஒரு கவிதையில. இன்னொரு கவிதையில, பெற்றோரை பிறந்தகத்தை பிறந்த ஊரை விட்டு பிரிந்து வந்து பெருநோக்கில் கடமை அறமாற்ற பற்றற்ற துறவி என குடும்ப தொண்டேற்று பண்பாட்டின் அடிப்படையில் என்னை பதியாய் கொண்டு நற்றவத்தால் என் வாழ்க்கை துணையாகி பெண்மை நல நோக்கோடு அன்பு இவை கொண்டு மற்றவர்க்கும் தொண்டாற்றும் என் மாண்புமிக்க மனைவியை நான் மதிக்கின்றேன், வாழ்த்தி மகிழ்கின்றேன் என்று இந்த ரெண்டு கவிதை சாமிஜி நமக்கு கொடுத்திருக்கிறாங்க. வரிகள் என்ன சொல்லுது? நம் நாட்டின் பண்பாட்டின்படி பெண்கள் இயற்கையிலேயே தியாகிகள். ஒரு பெண் குழந்தை அது பெற்றோரால உருவாகி அது பிறந்து அந்த பிறந்தகத்துல வாழ்ந்து கொண்டிருக்கு. அது வளர்த்து வருது. அந்த திருமண வயது வரையிலும் பெற்றோர்கள் இருக்கிற சூழ்நிலையில தன்னுடைய வாழ்க்கை திருமணத்துக்கு பிறகு நம்முடைய தமிழ்நாட்டில் அந்த பெண்கள் எல்லாம் கணவன் வீட்டில் வசிக்கணும். அப்பப்போ தாய் வீட்டுக்கு வந்து போகலாமே ஒழிய அந்த கணவன் வீடு தான் அவர்களுக்கு நிரந்தரம் என்பது போல அவர்கள் ஃபஸ்ட்டு துறவரம் வாங்குறாங்க. அடுத்ததாக அவங்களுக்கு குழந்தைகள் பிறக்குது. தன்னுடைய மகன் சம்பந்தப்பட்ட அந்த பணி அது போன்ற ஒரு சூழல் அமையும் போது அந்த கணவன் வீட்டாருடைய அந்த சூழ்நிலையை விட்டு தன்னுடைய மகனுக்காக அவங்க இரண்டாவதாக இடம் பெயர்றாங்க. அது இரண்டாவது துறவரம். மூன்றாவது தன்னுடைய பேர குழந்தைகள். அந்த பேர குழந்தைகளுடைய படிப்புக்காகவும் அவர்களுடைய நலனுக்காகவும் அவர்கள் இடம் பெயர்றாங்க. இப்படி தொடர்ந்து அவர்கள் தங்களுடைய வாழ்நாள, அதுவும் குறிப்பாக தமிழ்நாட்டில் உள்ள பெண்கள் அந்த தாய் வீடு, கணவன் வீடு, அதன் பிறகு மகன் தனியாக சென்று வாழும் வசிக்கும் போது அவருக்கு உதவியாக, அடுத்தது பேர குழந்தைகளுக்கு, இப்படி தொடர்ந்து கொண்டே இருக்கு. இது நம் தமிழ்நாட்டினுடைய பண்பாடாக இருக்கு, பெண்கள் செய்யக்கூடிய தியாகம். ஒரு உதாரணம், நாராயண பாட்டி. அவங்களுக்கு வயது 70 தாண்டியவங்க. பேர குழந்தை ஒரு பாடத்தை ஒரு முறை சொன்னால் அந்த குழந்தைக்கு புரியாது. பல முறைகள் சொல்லி அந்த குழந்தைக்கு புரிய வைத்தாதான் அந்த பாடம் புரியும். அந்த பாட்டி அந்த வயதுலையும் அந்த ஸ்கூலுக்கு அவங்க பேரனோட வர்றாங்க. அவனுடைய பாடத்தை அந்த பாட்டி உள்வாங்கி அவனுக்கு ஒரு முறைக்கு பல முறை சொல்லி கொடுத்து அந்த பாடத்தை அவனை மெமரி பண்ண வச்சு எழுத வச்சு அவனுக்கு உண்டான எல்லா உதவிகளையும் அவங்க செய்கிறாங்க. அதே போல் அந்த பாட்டி இப்போ அந்த பள்ளியில் இருக்கக்கூடிய எல்லா குழந்தைகளுக்கும் அவங்க பாட்டி ஆயிட்டாங்க. அதே ஒரு ஐடி ஃபீல்டில் ஒரு பெண் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த பேங்க் அந்த ஃபீல்டில் அவங்க ஹையஸ்ட்டாக நாலேஜ் உள்ளவங்க. அவங்கள அந்த நிறுவனம் ரொம்ப விரும்புது. அவங்களுக்கு திருமணமாகுது, ப்ரெக்னென்ட் ஆகுறாங்க. அந்த டெலிவரி டயத்தில் அவங்க ரிலீஃப் ஆர்டர் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி நான் வேலையை விட்டு ரிலீஃப் ஆகிறேன்னு சொல்லிட்டு. வேண்டாங்க, எல்லாருக்கும் 3 மாதம் லீவு கொடுக்குறோம், உங்களுக்கு 6 மாதம் லீவு கொடுக்குறோம், நீங்கள் திரும்ப வந்து ஜாயின் பண்ணான்ட்டு. நான் என்னுடைய குழந்தை பேருக்கு பின்னாடி அதன் பிறகு நான் முடிவெடுத்து என்ன செய்யணுங்கிறத செய்வேன். அப்படி நான் வேலைக்கு வர்றதுன்னா நான் வேலை பார்த்த உங்கள் கம்பெனியில் தான் வந்து ஜாயின் பண்ணுவேன் என்று சொல்லி ரிசைன் பண்ணுறேன். திரும்ப குழந்தை பிறக்குது. குழந்தை பிறந்து அந்த ஒரு குறிப்பிட்ட மாதங்கள் ஆகுது. அவங்க தாயார் இந்த குழந்தைய நான் வளர்த்துக்கிறேன், நீ வேலைக்கு போம்மான்னு சொல்லி சொல்லும்போது, நான் பெற்ற குழந்தைய நான் வளர்க்க தானே ஒழிய உங்ககிட்ட கொடுக்க இல்லைன்னு சொல்லிட்டு அந்த குழந்தைய எடுத்துக்கிட்டு சென்றது. வீட்டிலே இருந்து தன்னால் அந்த குழந்தை பராமரிக்க போக மீதி இருக்கக்கூடிய நேரங்களில் வேலை பார்க்குது. குறைந்த வருமானமாக இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லி. நான் இது ஏன் இங்கே சொல்ல வரேன்னா, அந்த அளவுக்கு நம் தமிழ்நாட்டின் பண்பாட்டின்படி பெண்கள் இயற்கையிலேயே தியாகிகள் என்று சொல்லி நன்றியோடு நிறைவு செய்து கொண்ட இன்றைய சிந்தனையை வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.